திமுக அரசு பதவியேற்றதிலிருந்தே கடந்த 4 ஆண்டுகளாக அந்த கோர்ட் வந்து நிறைய கேள்விகளை கேட்டுருச்சு. அந்த சம்மட்டி அடி அப்படிம்பாங்க. ஒவ்வொரு முறையும் கோர்ட்ல போயிட்டு இவங்க அவமானப்பட்டுட்டு தான் வெளியில வந்துட்டு இருக்காங்க. பல்வேறு விஷயங்களை பார்த்துட்டோம். அதுல HRNC அது ஒரு லிஸ்டே போடலாம். குறிப்பாக HRNC சம்பந்தப்பட்டதுல எவ்வளவு வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் போடலாம். இப்பவும் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தமிழக அரசை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க. இலவசங்களுக்கு கோடி கோடியாய் செலவு செய்வதற்கு உங்கள்கிட்ட காசு இருக்கு, நர்சுகளுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு உங்களிடம் பணம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒப்பந்த ஊதியத்தில் பணி செய்யக்கூடிய இந்த நர்சுகளுக்கு வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்களின் அதே சம்பளத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஆனாலும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஏன் போட்டாங்கன்னா, இது வரைக்கும் நீதிமன்றம் சொல்லதை இவங்க இன்னும் அதை பின்பற்றல. 2000 நாட்களை கடந்து விட்டது, இன்னும் நீங்க செய்யாம இருக்கீங்களா அப்படின்னு தமிழக அரசு பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுலதான் இந்த அப்சர்வேஷன் வந்திருக்கு. இலவசங்களுக்கு கொடுப்பதற்கு நிறைய பணம் இருக்கிறது, ஊதியம் நர்சுகளுக்கு ஊதியம் கொடுப்பதற்கு பணம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கு. செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது குறிப்பா தமிழக அரசு பற்றி உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடிய கருத்துக்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் ஊடகங்கள் வந்து அதை விவாத பொருளாகவும் எடுக்க மாட்டாங்க, இல்ல மறந்துடுவாங்க. நம்மளே பார்த்தோம், ஒரு அமைச்சர் இருந்தாரு, எப்படி இலாக்கா இல்லாத அமைச்சரா இருப்பீங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தான் கேள்வி கேட்டது. அதுக்கு ஒரு எந்த ஒரு டிபேட்டோ அதுக்கு ஒரு இதுவும் கிடையாது. மீண்டும் அவரே கேக்குது, நீங்க எவ்வளவு நாள் தான் இதே அமைச்சர் பொறுப்புல இருப்பீங்க வெயிலா அப்படின்னு கேட்டது.
ஜெயிலா பெயிலா?
அதுக்கும் ஒரு விவாத இது கிடையாது. தொடர்ந்து பல வழக்குகள் நீங்க சொல்ல மாதிரி உச்ச நீதிமன்றம் தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவா சொல்லிட்டு வராங்க. அப்படியே உயர் நீதிமன்றத்துல ஏதாவது தமிழக அரசுக்கு ஏதாவது ஒரு கருத்து ஏதாவது வந்ததுன்னா இல்ல இல்ல இது எங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி கூட சொல்றதையும் பார்த்திருக்கோம். இப்ப டாஸ்மாக் ஊழல் வழக்குல கூட வந்து தமிழ்நாடு அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கருத்து தெரிவிச்சப்போ எனக்கு இந்த வழக்கை இங்க விசாரிக்க கூடாது, வேறு மாநிலத்துல விசாரிக்க வேணும்ன்ற அளவுக்கு அது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்து மேல நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. ஆனா உச்ச நீதிமன்றத்துல ஒரு அப்பீல் போடுறாங்க, அப்புறம் பின்வாங்குறாங்க, அதெல்லாம் வேற சமம். அதனால உச்ச நீதிமன்றம் எப்பவுமே ரைட் டைரக்ஷன், ஒரு ரைட்டான கமெண்ட்டை கொடுக்கறத நம்ம பார்க்கணும். நீதிபதி சந்தீப் மேத்தா ஒரு முக்கியமான அப்சர்வேஷன், அதாவது நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து ஒரு பிழைப்பு சுரண்டல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சுரண்டுறீங்க அப்படின்றாங்க. நீங்க நல்லா ஞாபகத்துல பாருங்க, 2019-20 காலகட்டத்தில், இந்த கோவிட் காலகட்டத்துல பாரத பிரதமர் தடுப்பூசியை அறிவித்த போது என்ன சொல்றாரு, முன்கள பணியாளர்களுக்கு தான் இந்த தடுப்பூசி ப்ரையாரிட்டி, முன்னுரிமை அப்படின்றார். அந்த முன்கள பணியாளர்கள்ல ரொம்ப உயர்த்தி அவர் சொல்லக்கூடியது இந்த நர்சஸ், செவிலியர்கள். அப்படி ஒரு தொலைநோக்கு அவ்வளவு மதிப்பு மிக்க பார்வையில நம்முடைய பாரத பிரதமர் பார்க்கிறார். ஆனா இங்க தமிழ்நாட்டுடைய நிலைமையை பாருங்க, என்ன சொல்றாங்க அப்சர்வேஷன், என்ன சொல்றாங்க, நீங்க பர்மனன்ட் பண்ண முடியாது, இருக்கிற நர்ஸை செவிலியர்களை உங்களால பர்மனன்ட் பண்ண முடியல, எதுக்கு ஏதோ ஒரு ரீசன் சொல்றீங்க, பரவாயில்ல. ஆனா அவங்கள டெம்பரரியா வச்சிருக்கீங்க, அட்லீஸ்ட் அந்த பர்மனன்ட் நர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய அந்த சேலரி, அந்த வருமானத்தை அவங்களுக்கும் கொடுங்கன்றதானே அந்த கோரிக்கை. ஒரு அப்சர்வேஷன், ஏதோ ஒரு ரீசனுக்காக, ஏதோ ஒரு அழுத்தத்துக்காக, ஏதோ ஒரு அரசியலுக்காக நீங்க அவங்கள பர்மனன்ட் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு ஆல்ரெடி அதுலயே இருக்கிறது. சரி பரவாயில்ல, அதை கடந்து நீங்க டெம்பரரியா வச்சிருக்கக்கூடிய நர்ஸுக்கு அந்த பர்மனன்ட் நர்ஸுகள் வாங்கக்கூடிய சம்பளத்தையாவது கொடுங்க, சம ஊதியத்தை கொடுங்கன்றாங்க. அதுக்கு நீங்க சொல்ற மாதிரி உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்தாங்க, அதை செயல்படுத்தலைன்னு அதுக்கு ஒரு அவமதிப்பு ஒரு கேஸ் போட்டு திரும்ப அதுக்கும் ஒரு தீர்ப்பு வந்து உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. இல்ல என்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பழி ஒரு இடம்
பாவம்
பாவம் ஒரு இன்னொரு பக்கம் அப்படின்ற மாதிரி என்ன போயிட்டாங்க, நேர போயிட்டு சுப்ரீம் கோர்ட்ல எங்களுக்கு மத்திய அரசு நிதி தரல, எப்பவும் போல ஒரு பாட்டு, ஏன் மத்திய அரசு நிதி தரலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதாவது ஏன் மத்திய அரசு நிதி தரணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் கேக்குறாங்க. இல்ல இல்ல எங்களுக்கு தரல, அதனால அலோகேட் பண்ண முடியல, எங்களால இதை வந்து எங்களால உங்களுக்கு வந்து சேலரி போட முடியல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்போ எல்லாத்துக்கும் நீங்க ஏங்க மத்திய அரசே குறை சொல்றீங்க, ஏன் எல்லாத்துக்கும் வந்து மத்திய அரசே சார்ந்திருக்கேன், நீங்களே ஒரு சட்டம் போடுங்க, நீங்களே ஒரு வழி வகுக்குங்க, நீங்க தான் தமிழ்நாடு எல்லா மாநிலத்தையும் முன்னோடி மாநிலமா இருக்குன்றீங்க, பயங்கரமா எக்கனாமிக் குரோத் இருக்கிறது, டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர் இருக்குது, என்னெல்லாமா நீங்க சொல்றீங்க, வளர்ச்சி மிகுந்த மாநிலம்னு சொல்றீங்க.
சார்ந்து இருக்கீங்க.
அப்ப நீங்க ஏதாவது பண்ணுவீங்க, நீங்க தானேங்க இதை ஸ்டார்ட் பண்ணணும், நீங்க ஏன் மத்திய அரசு இதுல இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டுட்டு எப்பவும் போல உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாங்க, நாங்க சரி நீங்க கேட்டிருக்கீங்க, சரி மத்திய அரசு சார்பா அவங்களுடைய விளக்கத்தையும் கேட்போம். ஆனா தமிழக அரசு ஒரு விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 2000 நாட்களாக ஒரு தீர்ப்பு வந்ததை அதை அவமதித்து அதை செயல்படுத்தாம இருக்கிறது தமிழக அரசுன்றது இதுல வெளிப்படையாக வெளிச்சம் போட்டு காண முடிகிறது. இன்னொரு விஷயம், இந்த செவிலியர்கள் அவங்களும் நம்மளும் பார்த்தோம், பல கட்ட போராட்டங்கள் அறிவித்தாங்க, உள்ளிருப்பு போராட்டங்கள் வந்து கண்டிப்பா உச்ச நீதிமன்றம் வாயிலாக அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வரும், அதே மாதிரி தமிழக அரசுக்கு ஒரு மூக்குடைப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்போ இப்படி பார்க்கும்போது இப்போ தமிழகத்தை பொறுத்தவரையில் 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி பீடு நடை போடுகிறது அப்படின்ட்டு தான் செல்லும் இடமெல்லாம் முதல்வர் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ போராட்டம்னு பார்க்கும்போது திமுக ஆட்சி வந்ததிலிருந்தே ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருந்தாங்க, மருத்துவர்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருந்தாங்க, செவிலியர்கள் போராட்டம் பார்த்தோம். இப்ப சமீபத்துல துப்புரவு தொழிலாளிகளின் போராட்டம் அது ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் தீர்வு காணாமல் மாநில அரசு வந்து நான் ஜெர்மனி போனேன், ஜெர்மனில கிடைச்சதை விட ஒசூர்ல எனக்கு வந்து முதலீடு அதிகமா கிடைச்சிருச்சு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் உருட்டு உருட்டு தான் இருக்காங்க. நீதிமன்றம் மறுபக்கம் வந்து தொடர்ந்து குட்டு வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, நீங்க எதையுமே செயல்படுத்த மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ இதெல்லாம் முதல்வரின் காதுகளுக்கு போகுதுதான் நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, முதல்வருடைய காதுகளுக்கு போகிறது. இப்போ நீங்களே ஒரு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டம் ஆரம்பிச்சோடனே அதை எதிர்த்து, அதாவது ஸ்டாலின்ற பேர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்த்து ஒரு மனு போட்டாங்க. அந்த மனு போட்டோடனே அது கடைசியில உச்சநீதிமன்றம் தலையிட்டு அது அலோவ் பண்றாங்க. அதுக்கு தமிழக அரசு சார்பாக ஒரு ரிப்ளை கொடுக்கும்போது என்ன சொல்றாங்க, இந்த உங்களுடன் ஸ்டாலின்ற திட்டத்துக்கு வந்து ஆல்ரெடி நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பர செலவு செய்து விட்டோம், அதற்கான போஸ்டர், ஃபிளையர்ஸ், நோட்டீஸ் எல்லாம் அடித்து விட்டோம் அப்படின்னா. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளோ குறைஞ்சபட்சம் எவ்வளவு செலவினங்கள் விளம்பரத்துக்காக செலவிட்டு இருக்காங்கன்றதை ஒத்துக்கிறாங்க பாருங்க. ஓ, நீங்க சொல்ற மாதிரி பல இடத்துல இப்போ ஒண்ணும் இல்லைங்க, செஸ் ஒலிம்பியாட் நடந்தது, அதுல கூட விளம்பரத்துக்கு ஆசைப்பட்டு கடைசியில் என்ன பண்ணாங்க, பிரதமர் படத்தையுமே போட மாட்டேன் அப்படின்னாங்க.
படத்தை விட்டுட்டு
சோ எந்த அளவுக்கு ஒரு விளம்பர பிரியராக இந்த அரசு இருக்குன்றது நமக்கு தெரியும். அந்த பிரதமர் படம் போடுறதுக்கு அதுக்கும் உயர்நீதிமன்றம் போய் அது எப்படி ஒரு நேஷனல் ஈவெண்ட்டுக்கு நீங்க எப்படி பண்ண முடியும், இன்டர்நேஷனல், அதுவும் பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு அப்படின்னு வந்தோடனே அந்த பிரதமருடைய போட்டோ வந்ததை பார்த்தோம். ஸோ எதுக்கு எடுத்தாலும் விளம்பரம், விளம்பரத்திலேயே இருக்கக்கூடிய அரசு இப்போ தேர்தல் நேரம் வந்து விட்டது. அல்ல நீங்க இன்னொரு அந்த போராட்டத்துல கூட அந்த டிரான்ஸ்போர்ட், அதாவது ஊழியர்கள், அந்த ரிட்டையர்டான ஊழியர்களுக்கு வந்து ஓய்வூதியம், ஸோ இந்த மாதிரி பல திட்டங்களுடைய நிதிகள்லாம் வந்து திசை திருப்பப்பட்டு இலவசங்கள் அதுக்கு போகிறதா அப்படின்ற ஒரு சந்தேகமும் நமக்கு இருக்கிறது.
அந்த ஓய்வூதியம் கொடுக்க
நம்ம இவங்களோட பாஷையில வந்து அது இலவசம்ன்ற மாதிரி கூட சொல்லக்கூடாது. திராவிட மாடல்ல சொல்லணும்னா இது மக்கள் நலத்திட்டங்கள் அப்படின்பாங்க. இது நீங்க 1000 ரூபாய் உரிமை தொகையை வந்து கண்டிஷன், பல கண்டிஷன்கள் போட்டு கொடுப்பதும், அங்கே படிப்படியாக டாஸ்மாகில் உயர் ரக மதுபானத்துடைய விலைகள் ஏற்றுவதும், இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. நிச்சயமாக இந்த செவிலியர்களுடைய போராட்டம் வெற்றி அடையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.